நம பார்வதி பதே ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே நான் அறிவச்சையும் நமச்சிவாயவே நான் அவின்றேத்துமே நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். மாதவர் சிவஞான சுவாமிகள் இயற்றிய சோமேசர் முதுமொழி வெண்பா, பதிவு நாற்பத்தி ஐந்து. தலைப்பு பெரியாரை துணை கோடல். இதற்கு முனிவர் எடுத்திருக்க குறள் வந்து அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா கொள்தல் அப்படிங்கிறத வந்து குறளாக எடுத்திருக்காரு. இதுக்கு முனிவர் சொல்கிற செய்யுள் வந்து எத்திரமும் ஏயர்கோன் நட்பு ஆமாறு எண்ணினாரே சுத்த நெறி ஆரூரர் சோமேசா வைத்த அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரும் கொளல் அப்படின்னு வருது. பெரியாரை துணை கோடல் அப்படிங்கிறது தீநெறி விலக்கி நன்னெறி செலுத்தும் பேர் அறிவுடையோரை தனக்கு துணையாக தேர்ந்தெடுத்து கொள்வது அப்படிங்கிற அர்த்தத்தில் வருது. இங்கே பெரியார் அப்படிங்கிறது வலியால பெரியாரா இருக்கிற அரசரும் தவத்தால பெரியவராக இருக்கிற முனிவர் மேலும் நிற்கும், ரெண்டு பேர் மேலையும் நிற்கும். இது தவிர அறிவு, பருவம், ஒழுக்கம் இந்த முதலிய மூன்றாலையும் உயர்ந்தோரையும் குறிக்கும். குடியில் பெரியார் எனினுமாம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ செய்யுளுக்கு வந்தோம்னா அதுக்கு விளக்கம் என்ன வருதுன்னா, பெரியார்களை அவர் உவப்பன அறிந்து செய்து தமக்கு சிறந்தராக கொள்ளுதல் அரியண என்று வைத்து எண்ணப்பட்ட பேறுகளில் எல்லாவற்றினும் அருமையுடையதாகும். அறிவுற்ற அரியண அப்படின்னு சொல்லப்படுற எல்லா பேறுகள்லையும் ரொம்ப அருமையானது அப்படிங்கிறது இந்த பேரறிவுடையவர்களை நமக்கு துணையாக வச்சுக்கிறது தான் அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு உதாரணம் எடுத்து சொல்றாரு. குற்றமற்ற தூய தோழ நெறியில் நின்று ஒழுகிய நம்பி ஆரூரர் சுந்தரர் எல்லா வகையானும் ஏயன்கோன் கலிக்காம நாயனார் நட்புக்குரியவராகும்படி நினைந்தார் ஆகலான் அப்படின்னு எடுத்து சொல்றார்.
ஏயர்கோன் கலிக்காம நாயனாருடைய வரலாறு இந்த கதை நமக்கு எல்லாரும் அறிந்ததே. சுந்தரருக்காக ஈசன் தூது சென்றார் அப்படிங்கிறதுக்கு இவர் ரொம்ப வருத்தப்பட்டு எப்படி நம்மளுடைய இறைவனை அவர் தூது அனுப்ப போச்சு அப்படின்னு சுந்தரர் மேலே ரொம்ப வருத்தத்தோடு இருந்தார். வருத்தத்தோடு இருந்து இது தவறு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்து வந்தார். கோபமும் கொண்டு இருந்தார் சுந்தரர் மேலே. இறைவனுக்கு ரெண்டு பேரையும் ஒன்றா சேர்க்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் சூழ நோயை கொடுத்தார். இந்த சூய சூழ நோயை கொடுத்து அவர் வந்து அந்த வழியில் ரொம்ப துடிச்சார். அதுக்கு வந்து அவருக்கு வந்து தோன்றி அவர் சொன்னது வந்து இந்த நோயை வந்து சுந்தரர் உனக்கு தீர்த்து விடுவார் அப்படின்னு சொன்னார். சுந்தரருக்கும் அதே மாதிரி போய் என்னோட ஏவல் மூலமாக ஏயர்கோனுக்கு சூழ நோய் இருக்கு, நீ அதை போய் தீர்ப்பாயாக அப்படின்னு சுந்தரர்கிட்டையும் சொல்ல, சுந்தரர் இங்கே புறப்பட்டு வர்றோம் அப்படிங்கிற செய்தியையும் அவங்களுக்கு அனுப்பி புறப்பட்டு வந்து கொண்டிருந்ததை சுந்தரர் வந்து இந்த சூழ நோய் எனக்கு தீரும் அப்படின்னா அப்படி எனக்கு அந்த இது இறைவன் ஆணைங்கிறதே வந்து எனக்கு தெரிந்தாலும் அது வந்து வருத்தம் தரக்கூடியதாக இருக்கு அப்படின்னு, அதற்கு பதிலாக நான் அந்த சூளையை அடுக்கி உள்ள வயிறை கிழித்து உயிர் துறப்பேன் அப்படின்னு அவர் வயிறை கிழிச்சு போட்டார். இருந்தாலும் அவங்க மனைவியார்கள் வந்து அவருடைய மனைவியார் வந்து சுந்தரர் வரும்போது அவருக்குரிய மரியாதையை கொடுத்து வரவேற்று அவர் சுந்தரர் ஏயர்கோன் நாயனாரை பார்க்க வேண்டும் என்ற வற்புறுத்தலால் உள்ளே சென்று பார்க்கும்போது அவர் கிடந்த நிலையில் நானும் உயிர் துறப்பேன் அப்படின்னு வாளை கையில் எடுத்து தலை பக்கத்தில் கொண்டு போன நேரத்தில் ஏயர்கோன் நாயனார் உயிர் பெற்று அந்த வாளை தடுத்து நிறுத்தினார். அவரும் குணமாகி வந்தார். சுந்தரரும் ரெண்டு பேரும் அன்பு பரிமாறிக்கொண்டார்கள், தழுவிக்கொண்டார்கள். இது வந்து நமக்கு கதை. இதைத்தான் வந்து இங்கே எடுத்து சொல்றாரு. எத்திரமும் எண்ணினார் அப்படிங்கிறது ஏயர்கோன் கலிக்காம நாயனார் சுந்தரர் வரவு எதிர் காண்பேனாகில் வருவது என்னாங்கொல் என்று செற்றத்துடன் இருத்தலை கேட்டு பிழையுடன் பட்டு தீர்வு வேண்டி சிவபெருமான்பால் விண்ணப்பம் செய்திருந்தமை, இறைவருடைய கட்டளைப்படி கலிக்காமருக்கு சூளை நோய் தீர்க்க வரும் திறம் செப்பி விட்டமை, உடைவாளினால் வயிற்றோடும் சூளை நோயை கிழித்து வீழ்த்திருந்த கலிக்காமரை கண்ட சுந்தரர் நானும் நண்ணுவேன் இவர் முன்பு என்றமை உடைவாளை பற்றிய போது இறைவருளால் அவரும் உயிர்ந்து விரைந்தெழுந்து வாளினை பிடித்து கொண்டமை, இருவரும் எழுந்து தழுவிக் கொண்டமை, இடைவிடா நண்பினால் மகிழ்ச்சி கொண்டமை முதலியன எத்திரமும் எண்ணுதல், நன்கு மதித்தல், உயர செய்தல், அவர் வரை நிற்றல் என்பன முதலிய இயனவாகும் அப்படிங்கிறது சொல்றாங்க. இதையே வந்து பழமொழியில பார்த்தோம்னா, பொலந்தாரி ராமன் துணையாக தான் போந்து இலங்கை கிளிவற் கிளையான் இலங்கைக்க பேர்ந்திரை யா அதுவும் பெற்றான் பெரியாரை சார்ந்து கேலி இயலீர் இல் அப்படின்னு சொல்லுது. மறுபடியும் செயலுடைய ஒரு பொழிப்புரையை பார்த்தோம்னா, பெரியவர்கள் அவர் மகிழ்வன அறிந்து செஞ்சு தமக்கு சிறந்தராக கொள்ளுதல் அப்படிங்கிறது ரொம்ப அரியணமான விஷயம் என்று வைத்து எண்ணப்பட்ட பேரருள்கள் எல்லாவற்றினும் அருமையுடையது இந்த பேரு தான். இதுக்கு உதாரணம், தூய தோழமை நெறியில் நின்று ஒழுகிய நம்பி ஆரூரர் எல்லா வகையானும் ஏயர்கோன் கலிக்காம நாயனார் நட்புக்கு உரியவராகும்படி எண்ணினார் என்பது இதற்கு அருமையான ஒரு எதிர்காட்டாக எடு எடுத்துக்காட்டாக எடுத்து சொல்லி நமக்கு சொல்றாரு. மீண்டும் ஒரு முறை செய்யுளை பார்ப்போம். எத்திரமும் உய் ஏயர்கோன் நட்பு ஆமாறு எண்ணினாரே சுத்த நெறி ஆரூரர் சோமேசா வைத்த அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமராக் கொளல். திருச்சிற்றம்பலம். அடுத்த பதிவில் அடுத்த தலைப்பில் சந்திப்போம். நம பார்வதி பதே. ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.